முக்கிய செய்தி, அமைச்சர் senthil balaji மீதான வழக்கில் தடய அறிவியல் உதவி இயக்குநரை விசாரிக்க நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. இது குறித்த விவரங்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் ஸ்டெஃபி. ஸ்டெஃபி, முழு விவரங்களையும் பதிவு செய்யுங்கள்.
கனகதாரா, அமைச்சர் senthil balaji மீதான சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் தடய அறிவியல் கணினி பிரிவு உதவி இயக்குநரை தவிர்த்து மற்ற சாட்சிகளிடம் விசாரணை நடத்த அமலாக்கத்துறைக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கிறது. கடந்த 2011-15 ஆண்டுகளில் போக்குவரத்து துறை அமைச்சராக பதவி வகித்த senthil balaji போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக பலரிடம் பணம் பெற்று மோசடி செய்வதாக சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருந்தனர். இந்த வழக்கின் அடிப்படையில் சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டதாக அமைச்சர் senthil balajiக்கு எதிராக அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்திருந்தது. இந்த வழக்கு இன்று சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி கார்த்திகேயன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது அமைச்சர் senthil balaji நேரில் ஆஜராகியிருந்தார். அமைச்சர் senthil balaji தரப்பில் வழக்கு தொடர்பான பென்டிரைவ், ஹார்ட் டிஸ்க் உள்ளிட்ட டிஜிட்டல் வழக்கு ஆவணங்களின் நகல்களை தங்களுக்கு வழங்க கோரி சிறப்பு நீதிமன்றத்தில் கேட்டிருப்பதாகவும், அதுவரை வழக்கில் சாட்சியாக உள்ள தடய அறிவியல் துறையின் கணினி பிரிவு உதவி இயக்குநர் மணிவண்ணனிடம் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தக்கூடாது எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்போது அமலாக்கத்துறை தரப்பு சிறப்பு வழக்கறிஞர் ரமேஷ் ஆஜராகி தடய அறிவியல் கணினி பிரிவு உதவி இயக்குநரை தவிர்த்துவிட்டு மற்ற சாட்சிகளிடம் விசாரணை நடத்த அனுமதி அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறார். இதற்கு அனுமதி அளித்த நீதிபதி கார்த்திகேயன் வழக்கின் விசாரணையை வருகிற பிப்ரவரி 6ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கின்றனர். கனகதாரா.